ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இனி ஆறு வயது பூர்த்தியானால் மட்டுமே வகுப்புகளில் சேர்க்கப்பட வேண்டும் என பள்ளிகளுக்கு மத்திய அரசு ஒரு புதிய உத்தரவை அறிவிச்சிருக்காங்க. அந்த புதிய உத்தரவு சம்பந்தமான மொழி விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கிங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாணவர்களை ஒன்றாம் வகுப்பில் சேர்க்க ஆறு வயது பூர்த்தியாகி இருக்க வேண்டும் என மத்திய கல்வி அமைச்சகம் அதிரடியாக உத்தரவிடப்பட்டுள்ளது. மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கை நாடு முழுவதும் கடந்த ஆண்டு அமலுக்கு கொண்டு வரப்பட்டது. ப்ரீகேஜி முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை புதிய கல்விக் கொள்கை அடிப்படையிலான பாடத்திட்டங்கள் அமல்படுத்தப்பட்டன. இதை மாநிலங்களும் பின்பற்றப்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது. இருப்பினும் இந்த திட்டத்தில் கூறப்பட்டுள்ள மும்மொழி கொள்கை உள்ளிட்ட சில அம்சங்களால் தமிழ்நாடு உள்ளிட்ட சில மாநிலங்களில் புதிய கல்விக் கொள்கையை ஏற்கவில்லை. இதனால் இந்த மாநிலங்களில் இந்த திட்டம் இதுவரை அமல்படுத்தப்படவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டு வரும் ஜூன் மாதம் தொடங்க உள்ள நிலையில் சில பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை இப்போதே துவங்கி உள்ளன. இந்த நிலையில அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களும் மத்திய அரசு சார்பில் சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளது. அந்த சுற்றறிக்கையில பிரிகேஜியில் மாணவர்களை சேர்க்க மூணு வயது பூர்த்தியாக இருக்க வேண்டும் எனவும், எல்கேஜிக்கு நாலு வயதும் யூகேஜிக்கு ஐந்து வயதும் பூர்த்தியாக இருக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. முதல் வகுப்பில் சேர வேண்டுமெனில் மாணவர்களுக்கு கட்டாயம் ஆறு வயது பூர்த்தியாயிருக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் மூன்று, நான்கு, ஐந்து ஆகிய வகுப்புகளுக்கு வரும் கல்வியாண்டில் புதிய கல்விக் கொள்கை நடைமுறைக்கு கொண்டு வருவதாகவும் மத்திய அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை ஒன்றாம் வகுப்பில் மாணவர்களை சேர்ப்பதற்கான வயது வரம்பு ஐந்து என பழைய நடைமுறையிலேயே தற்போது வரை செயல்படுத்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. புதிய கல்விக் கொள்கையின்படி ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை தாய்மொழியில் மாணவர்கள் கல்வி பயில வேண்டும். மேலும் மூன்று ஆண்டுகள் அங்கன்வாடி அல்லது ப்ரீகேஜி வகுப்புகளும் பன்னெண்டு ஆண்டுகளில் வழக்கமான கல்வியும் பயில வேண்டும். இந்தியாவில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு முதன்முறையாக கல்விக் கொள்கை வகுக்கப்பட்டது. அதன் பின்னர் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரை எட்டு முறை கல்விக் கொள்கையை மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இஸ்ரோ விஞ்ஞானி கஸ்தூரிரங்கன் தலைமையில் அமைக்கப்பட்ட ஆணையம் புதிய கல்விக் கொள்கைகளுக்கு பரிந்துரை அளிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த செய்தி பார்த்தீங்கன்னாக்கா மத்திய அரசாங்கம் சார்பில் அனைத்து பள்ளிகளிலும் அனைத்து மா மாநிலங்களிலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றாம் வகுப்பு சேர்வதற்கு ஆறு வயது கட்டாயம் பூர்த்தி ஆகியிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஐந்து வயது பூர்த்தி அடைந்தால் போதும், அவங்க வந்து ஒன்றாம் வகுப்பு சேரலாம். ஸோ அந்த நடைமுறை பார்த்தீங்கன்னாக்கா சில மாவட்டங்களில் இப்போ கிடையாது. ஆறு வயது பூர்த்தி அடைந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து ஒன்றாம் வகுப்பு சேர்க்க முடியும். ஆனால் தமிழகத்தில் இதை கடந்த சில வருடங்களாக ஏற்கவில்லை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த திட்டம் வந்து தமிழகத்திலையும் வந்து கொண்டு வரப்போவதாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த வீடியோ உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணும்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.